ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் ஹேண்ட் இன் ஹேண்ட் இந்திய குழந்தை தொழிலாளர் முறை அகற்றும் திட்டத்தின் சார்பாக குழந்தைகள் உரிமைகள் மற்றும் குழந்தைகள் பாதுகாப்பு விழிப்புணர்வு கலை நிகழ்ச்சி நடைபெற்றது. மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலர் அனுசுயா தலைமையில் நடைபெற்றது. மேலும் குழந்தை தொழிலாளர் முறை அகற்றல், குழந்தைகள் உரிமைகள் குறித்தும், பெண் சிசு கருக்கலைப்பு, பாலியல் குற்றங்கள் வரை குழந்தைகள் எதிர்கொள்கின்ற பிரச்சினைகளை குறித்தும், ஆண் பெண் சமத்துவம் குறித்து வலியுறுத்தினார்கள். தொடர்ந்து நடைபெற்ற விழிப்புணர்வு கலை நிகழ்ச்சியில் குழந்தைகள் உரிமைகள் பிரச்சினைகள், குழந்தை திருமணத்தால் ஏற்படும் பாதிப்புகள், குழந்தை திருமண தடை சட்டம், கல்வியின் அவசியம் முக்கியத்துவம் என்றும் விழிப்புணர்வு பாடல் மற்றும் நாடகங்கள் வாயிலாக கலைக்குழு மாணவ மாணவிகளுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தினார்கள். Dina Madai செய்திகளுக்காக ராணிப்பேட்டை மாவட்டம் செய்தியாளர் பாரூக் பாஷா.
சுவாரஸ்யமான செய்திகளை தெரிந்து கொள்ள நமது Dina Madai யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.